அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
வணக்கம் வேலு, வாங்க. நேற்று ஏதோ சந்தேகம் நிறையா கேட்கணும்னு சொன்னீங்களே, என்ன சந்தேகம், எது விஷயமா கேட்கணும், கேளுங்க இப்போ.
வணக்கம் பாலு. இந்த மலர் மருந்துகளை பற்றி நிறைய சொல்லிகிட்டு இருக்கிறீங்க. அதை பற்றி தான் கொஞ்சம் சந்தேகங்க இருக்குது. அதை தான் கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதை தான் நேற்று உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன்.
வேலு, மலர் மருந்துகளை பற்றி என்ன சந்தேகம் உங்களுக்கு இருந்தாலும் கேளுங்க, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன்.
பாலு, முதல் சந்தேகம், இந்த மலர் மருந்துகளை எங்கே வாங்கலாம், எப்படி வாங்கலாம், அது மட்டும் இல்லாமல் ஒரிஜினல் மலர் மருந்து எங்கே கிடைக்கும், இதை சொல்லுங்கள்.
வேலு, மலர் மருந்துகள் அப்படிங்கிறது எல்லா ஹோமியோபதி கடையிலையும் கிடைக்கும். நீங்கள் எங்கே இருந்தாலும் அந்த பகுதியில் இருக்கிற ஹோமியோபதி கடையில் போய் கேட்டிங்கன்னா மலர் மருந்துகள் கொடுப்பாங்க. இன்றைக்கி எல்லா ஹோமியோபதி கடையிலையும் மலர் மருந்துகள் கிடைக்குது. இது தவிர இந்த வீடியோ பதிவிட்டு இருக்கிற ஸ்ரீநிலையத்தை தொடர்பு கொண்டும் நீங்கள் கொரியரில் வாங்கிக்கலாம். அடுத்தது ஒரிஜினல் மலர் மருந்து. வேலை உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குற நிறையா பேருக்கு இந்த குழப்பம் இருக்குது, ஒரிஜினல் மலர் மருந்து கிடைக்குமா? ஏன்னா நம்ம கடையில் சாதாரணமாக வாங்குகிற மருந்து ஒரிஜினலாக இல்லைன்னா சரியாக வேலை செய்யாது, பலன் கொடுக்காது. அதனால் ஒரிஜினல் மலர் மருந்து வேணும் அப்படிங்கிறது எல்லாருடைய கருத்தாகவும் இருக்குது. இதுக்கு தெளிவான ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன், நல்லா புரிஞ்சுக்குங்க. ஏற்கனவே நமக்கு மலர் மருந்துகள்னு கடையில் கிடைச்சிக்கிட்டு இருந்த மருந்துகள், இப்போ கிடைக்கிற மருந்துகள் எல்லாமே லண்டன்ல இருந்து தருவிக்கப்பட்டு நம்ம நாட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்பெனிகள் அதை டைலூட் பண்ணி நமக்கு கொடுக்குறாங்க. லண்டன்லேருந்து வர்றது வாட்டர் பேஸில் இருக்கும், அதை ப்ரிசர்வேட்டிவ் போட்டு நம்ம கலந்து டைலூட் பண்ணி தான் சாப்பிட்ணும். அந்த டைலூட் பண்ணுற வேலையை இந்த கம்பெனிகள் செய்கிறாங்க. அந்த ப்ரிசர்வேட்டிவ் போட்டு நமக்கு கொடுக்குறாங்க. ப்ரிசர்வேட்டிவ் தனியாக நமக்கு வெளியில் கிடைக்காது. அதனால் எல்லா மருந்துகளுமே ஒரிஜினல் மருந்துகள் தான். இதில் இன்னொரு விஷயமும் நீங்கள் புரிஞ்சுக்குங்க, தரமற்ற மருந்துகளை கொடுத்தா அந்த கம்பெனி தொடர்ந்து வியாபாரம் செய்ய முடியாது. அந்த மருந்துகளை மக்கள் வாங்குறதை நிறுத்திடுவாங்க. அதனால் யாரும் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சுட்டு மூடுறதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. அதனால் எல்லா மருந்துகளும் தரமாக தான் இருக்கும். அதனால் எந்த குழப்பமும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹோமியோபதி கடையிலையோ அல்லது ஸ்ரீநிலையத்திலேயோ மருந்துகளை வாங்கி பயன்படுத்துங்க. எந்தவித மாற்றமும் இருக்காது, குழப்பம் வேணாம்.
சரிங்க பாலு, இந்த மலர் மருந்துகளை பற்றின முக்கியமான சந்தேகம் தெளிவாயிடுச்சு. எது ஒரிஜினல், என்ன இது, இதெல்லாம் புரிஞ்சிருச்சு. இந்த மருந்துகளை வாங்கி எப்படி சாப்பிட்றது, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
வேலு, மலர் மருந்துகள் பொதுவாக ரெண்டு விதத்தில் கிடைக்கும். ஒன்று லிக்விட் பேஸில் கிடைக்கும், திரவ வடிவத்தில். இன்னொன்று அந்த உருண்டை உருண்டையாக இனிப்பு உருண்டை, குளோபல்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குளோபல்ஸில் போட்டு கொடுப்பாங்க. இந்த ரெண்டில் நீங்கள் திரவ வடிவத்தில், அதாவது லிக்விடாக வாங்கினீங்கன்னா ஒரு வேளைக்கு 4-5 சொட்டு கால் டம்ளர் தண்ணியில் கலந்து குடிச்சிக்கலாம். பெரியவங்களாக இருந்தால் 4-5 சொட்டு, குழந்தைங்களாக இருந்தால் 2 சொட்டு, இந்த மாதிரி கால் டம்ளர் தண்ணியில் கலந்து குடிச்சிக்கலாம். ஒரு நாளைக்கு 3 வேளை குடிச்சிக்கலாம். எமர்ஜென்சி தேவை அதிகம் அப்படின்னா அரை மணி நேரத்துக்கு ஒரு தரம், 20 நிமிஷத்துக்கு ஒரு தரம் இப்படி கூட சாப்பிட்டுக்கலாம். ஒரு நாளைக்கு 10 வேளை கூட சாப்பிட்டுக்கலாம். இதே குளோபல்ஸாக இருந்ததுன்னா பொதுவாக ஹோமியோபதி கடைகளில் 30 சைஸ் அப்படிங்கிற அந்த உருண்டையில் கொடுப்பாங்க. அது மீடியமான சைஸ். அந்த மாதிரி இருக்கிறத வாங்கினீங்கன்னா ஒரு வேளைக்கு 5 உருண்டை, பெரியவங்களுக்கு 5 உருண்டை, குழந்தைங்களுக்கு 2 உருண்டை கொடுக்கலாம். ஹலோ வியூவர்ஸ், இந்த பதிவில் மலர் மருத்துவம் சம்பந்தமான பல்வேறு சந்தேகங்களுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். இந்த சந்தேகங்கள் தவிர வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் அதை கமெண்ட்லேயோ அல்லது வாட்ஸ்அப்லேயோ எனக்கு அனுப்புங்க. அதற்கான பதிலையும் அடுத்தடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். இந்த பதிவை முழுமையாக பாருங்க, பார்த்துட்டு உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க. இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க அல்லது வாட்ஸ்அப்பில் தெரியப்படுத்துங்க. வாங்க தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம்.
சரிங்க பாலு, எப்படி சாப்பிட்றதுங்கிறது தெரிஞ்சிருச்சு. இது சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிடணுமா அல்லது சாப்பாட்டுக்கு பின்னாடி சாப்பிடணுமா? இந்த மலர் மருந்துகள் சாப்பிட்றப்ப பத்தியம் ஏதாவது கடைபிடிக்கணுமா? அதையும் கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த மலர் மருந்துகளுக்கு உணவுக்கு முன் உணவுக்கு பின் அப்படிங்கிற கட்டுப்பாடு எதுவும் கிடையாது. எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி பத்தியமும் கிடையாது. என்ன மாதிரி உணவுகள் வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த உணவு சாப்பிடணும், இந்த உணவு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற கட்டுப்பாடும் இந்த மலர் மருந்துகளுக்கு கிடையாது. வேறு ஏதாவது மருந்துகள் நீங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த மருந்துகள் உணவுக்கு பின் அப்படின்னா இந்த மலர் மருந்துகளை முன்னாடி சாப்பிட்டுக்குங்க. மற்ற மருந்துகள் உணவுக்கு முன் அப்படின்னு இருந்தால் இந்த மலர் மருந்துகளை உணவுக்கு பின் சாப்பிட்டுக்குங்க. அவ்வளோதான்.
பாலு, வேறு மருந்துகள் சாப்பிட்றப்பையும் இந்த மலர் மருந்துகள் சாப்பிட்லாம் நீங்களே, வேறு மருந்துகளோடையும் இதை சேர்த்து சாப்பிட்லாமா?
தாராளமாக சாப்பிட்லாம். வேறு எந்த மருந்து நீங்கள் சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதி, அலோபதி எந்த மருந்துங்க சாப்பிட்டுட்டு இருந்தாலும் நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த மருந்துங்க உணவுக்கு முன் அப்படின்னா மலர் மருந்துகளை உணவுக்கு பின் சாப்பிட்டுக்குங்க. அந்த மருந்துகள் உணவுக்கு பின் அப்படின்னு இருந்தால் மலர் மருந்துகளை உணவுக்கு முன் சாப்பிட்டுக்குங்க. தாராளமாக மற்ற மருந்துகளோட இந்த மலர் மருந்துகளை சேர்த்து சாப்பிட்லாம், எந்த பிரச்சனையும் வராது.
சரிங்க பாலு, இந்த மலர் மருந்துகள் பற்றி இன்னொரு முக்கியமான சந்தேகம். இந்த மலர் மருந்துகளால் ஏதாவது பக்க விளைவுகள், பின்விளைவு ஏற்படுமா?
நிச்சயமாக கிடையாது வேலு. இந்த மலர் மருந்துகள்னால எப்பவுமே பக்க விளைவோ பின் விளைவோ எதுவுமே ஏற்படாது. உடம்பு சூடாகிறது, உடம்பு குளிர்ச்சி ஆகிறது, வயிறு ஒரு மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் மலர் மருந்துகள்னால வராது. குழந்தைங்க, பெரியவங்க, கர்ப்பிணிகள் யார் வேணாலும் மலர் மருந்தை சாப்பிடலாம். எந்த விதமான பக்க விளைவோ பின் விளைவோ நிச்சயமாக இதில் வராது. தைரியமாக மலர் மருந்துகளை யார் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
பாலு, இந்த மலர் மருந்துகளை உடம்பு மேலே தடவிக்கிட்டா கூட வேலை செய்யும்னு சிலர் சொல்கிறாங்களே, அது உண்மையா? எப்படி அது வேலை செய்யுது?
ஆமாங்க வேலு, இந்த மலர் மருந்தை உடம்புல தடவிக்கிட்டாலும், அதாவது தோல் மேலே தடவிக்கிட்டாலும் இது நல்லா வேலை செய்யும், எதிர்பார்க்குற பலன் கொடுக்கும். இந்த மலர் மருந்துகளை நம்ம தோல் மேலே கையில் இப்படி தடவிக்கிறப்போ இது அந்த உயிரணுக்கள் மூலியமா மனதில் போய் செயல்பட ஆரம்பிக்குது. அப்படி மனதில் செயல்படுறப்போ நம்ம எதிர்பார்க்குற பலன் நமக்கு கிடைக்குது. நிச்சயமாக நம்ம உடம்புல தடவி, அதாவது தோல் பகுதியில் இந்த மலர் மருந்துகளை தடவியும் நல்ல பலன் பார்க்கலாம். அதாவது மருந்துகளை சாப்பிட கொடுத்தா அதை புரிஞ்சு சாப்பிட முடியாத நிலைமையில் இருக்கிறவங்களுக்கும், சாப்பிட முடியாதவங்களுக்கும், ரொம்பவும் சின்ன குழந்தைங்களுக்கும், அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இதை உடல் மீது தடவி, உள்ளங்கையில் தடவி கூட நம்ம எதிர்பார்க்குற பலனை அடைய முடியும்.
இன்னொரு கேள்வி இருக்குது பாலு. இந்த மலர் மருந்துகளில் இப்போ நிறைய பேர் யூடியூப்பில் காம்பினேஷன் மருந்துகள் அப்படின்னு சொல்லி 3 மருந்து, 4 மருந்து, 5 மருந்து இப்படி எல்லாம் போடுறாங்க. இந்த மாதிரி காம்பினேஷன் மருந்துகள் நம்ம சாப்பிட்லாமா? அதனால் நல்ல பலன் இருக்குமா? ஒரே சமயத்தில் எத்தனை மருந்துகளை கலந்து நம்ம அதிகபட்சமாக எத்தனை மருந்துகளை கலந்து சாப்பிட்லாம், அதை சொல்லுங்கள்.
இதில் காம்பினேஷன் மருந்துகள் அப்படிங்கிறது இப்போ புதுசாக வரல. டாக்டர் பேட்ச் அவர்கள் மலர் மருந்துகளை கண்டுபிடிச்ச அந்த காலகட்டத்திலேயே அவரே 5 மருந்துகளை கலந்து காம்பினேஷனாக ஒரு மலர் மருந்து கொடுத்தார். அதுதான் ரெஸ்கியூ ரெமெடி அப்படிங்கிற ஒரு காம்பினேஷன். இது ஒன்றும் புதுசு இல்லை. அதே சமயம் நம்ம இப்போ வந்து நிறைய பேர் அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி, அவங்கவுங்களுடைய ஆலோசனைக்கு ஏற்ற மாதிரி சில காம்பினேஷன்கள் போடுறாங்க. அதை நம்ம பயன்படுத்தி பார்த்து தான் அதனுடைய தன்மையை நம்ம சொல்ல முடியும். அதனால் காம்பினேஷன் மருந்து சாப்பிட்லாமா வேணாமானா தாராளமாக சாப்பிட்லாம். ஒரே ஒருத்தருக்கு ஒரே ஒரு மனநிலை தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. வெவ்வேறு மனநிலைகள் கலந்தும் இருக்கலாம். அதற்கேற்ற மாதிரி காம்பினேஷன் மருந்துகளை தாராளமாக சாப்பிட்லாம்.
டாக்டர் பேட்ச் அவர்களுடைய கருத்துப்படி பார்த்தோம்னா அவரே 5 மருந்தை கலந்து கொடுத்துருக்காரு. அதனால 5 மருந்துகளை கலக்கிறது தாராளமாக செய்யலாம். 7 மருந்து வரலும் கலந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தும் சொல்லப்பட்டிருக்குது. சிலர் அதாவது சமீப காலத்தில் 9 மருந்துகள் வரலும் நம்ம காம்பினேஷனாக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. காம்பினேஷன் மருந்துகள் அப்படின்னு பார்க்குறப்போ 5 மருந்துகள் தாராளமாக சேர்த்து பயன்படுத்தலாம், 7 மருந்து கூட பயன்படுத்தலாம். அதனால் எந்த தவறும் கிடையாது. வெவ்வேறு காம்பினேஷன் அப்படிங்கிறது நம்மளுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம கணக்கு போட்டு பயன்படுத்தி பார்க்கலாம்.
பாலு, ஹோமியோபதி, எலக்ட்ரோபதி இந்த மாதிரி மருந்துகள்லாம் மருந்துக்கு பவர் சொல்கிறாங்க. 30, 200 இந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி மலர் மருந்துகளில் பவர் இருக்கா?
ஹோமியோபதி, எலக்ட்ரோபதி மாதிரி மலர் மருந்துகளுக்கு பவர் கிடையாது. ஒன்று, நான் முதல்ல குறிப்பிட்ட மாதிரி லண்டன்லேருந்து வர்ற அந்த வாட்டர் பேஸ் மருந்து, அதுக்கப்புறம் ப்ரிசர்வேட்டிவ் கலந்த மருந்து, ரெண்டே ரெண்டு தான். மற்றபடி இதில் வந்து பொட்டன்சின்னு சொல்கிற அந்த பவர்லாம் மலர் மருந்துகளில் கிடையாது.
பாலு, இந்த மலர் மருந்துகளை நம்ம வாங்கினோம்னா எவ்வளோ நாள் வச்சுருக்கலாம்? இதுக்கு காலாவதி, அதாவது எக்ஸ்பைரிங்கிறது எப்படி, எவ்வளோ நாள், இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த மருந்தை நீங்கள் ஹோமியோபதி கடையில் வாங்கலாம்னு சொன்னேன். வாங்குறப்ப நீங்கள் லிக்விட் பேஸில் வாங்குனீங்கன்னா அந்த பாட்டில்லையே எக்ஸ்பைரி அப்படிங்கிறதுல NAன்னு போட்டிருப்பாங்க. அதாவது not applicable, அதாவது எக்ஸ்பைரி அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை அப்படிங்கிறத நாட் அப்ளிகபிள்னு போட்டிருப்பாங்க. அதனால் லிக்விட் பேஸில் வாங்கினீங்கன்னா எவ்வளோ நாள் வேணாலும் நீங்கள் வச்சுருக்கலாம். அதே குளோபல்ஸில் போட்டிங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து அந்த குளோபல்ஸு, அதாவது மாதக்கணக்கு ஆகிறப்போ லேசாக ஒரு மாதிரி பழுப்பு நிறமாகிற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகிறப்ப நீங்கள் பயன்படுத்த வேணாம். மற்றபடி லிக்விட் பேஸில் வாங்கிட்டீங்கன்னா வருஷக்கணக்காக நீங்கள் வச்சுருக்கலாம். இதுக்கு எக்ஸ்பைரி டேட்டுங்கிறது கிடையாது.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி பாலு, ரொம்பவும் நன்றி. எல்லா கேள்விக்கும் நல்ல தெளிவாக பதில் சொன்னீங்க. இன்னும் ஒரே ஒரு கேள்வி இருக்குது, இதுக்கும் பதில் சொல்லிடுங்க. இந்த மலர் மருந்துகளெல்லாம் சாப்பிட்டா அதிசயம் நடக்கும், அற்புதம் நிகழும், நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும், இந்த மாதிரி நிறைய யூடியூப்லலாம் ஒருத்தர் வீடியோ போடுறாங்களே, இது உண்மையா? எப்படி அதிசயம் நடக்கும், அற்புதம் நடக்கும், அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
வேலு, ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் அற்புதம் நிகழணும், அதிசயம் நடக்கணும்னா அவங்க மனசு தயாராகணும். இதுதான் அடிப்படை. அந்த மனசு தயாராகிறப்போ அவங்க வாழ்க்கையில் அவங்க நினைச்சது நடக்கும், அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நிகழும்.
இந்த மனதை தயார்படுத்துறது தான் மலர் மருந்து. அப்படி மனதை அது தயார்படுத்தி கொடுக்குறப்போ தானாகவே அதிசயமும் அற்புதமும் நிகழும். அதுக்குன்னு ஒரு மருந்து சாப்பிட்டா உடனே அற்புதம் நடக்கும் அப்படிங்கன்னு அர்த்தம் இல்லை. அவங்கவுங்களுடைய மனநிலை, அவங்கவுங்களுடைய தேவை, இதை அனுசரித்து சரியாக அதை கணிச்சு நம்ம சரியான மலர் மருந்தை பயன்படுத்துகிறப்போ அவங்களுக்கு அதிசயம் நிகழ்கிற மாதிரி மனசு தயாராகி அவங்களுடைய தேவைகள் நிறைவேறும். மற்றபடி இதை சாப்பிட்டா இது கிடைக்கும், அதை சாப்பிட்டா இது கிடைக்கும் அப்படின்னு நம்ம பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டு போகிறது அவ்வளோ சிறப்பாக இருக்காது. நிச்சயமாக மலர் மருந்துகள் மனிதர்களுடைய வாழ்க்கையில் அதிசயங்களை நிகழ்த்துது, அற்புதங்களை நடத்தி கொடுக்குது. நீங்களும் பயன்படுத்தி பாருங்க. உங்களுக்கு தேவையான உங்கள் மனநிலைக்கு பொருந்தக்கூடிய சரியான மலர் மருந்தை தேர்ந்தெடுத்து பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் அற்புதங்கள் நிகழும், அதிசயங்கள் நடக்கும்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க பாலு. எல்லா கேள்விக்கும் தெளிவாக பதில் சொன்னீங்க. இனிமேல் நான் சந்தோஷமாக தைரியமாக மலர் மருந்துகளை பயன்படுத்துவேன். மற்றவங்களுக்கும் இதை பற்றி நான் எடுத்து சொல்லுவேன். ரொம்ப நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.